Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரடக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க. வரகரிசியில் தான் நான் வெள்ளை பணியாரம் சுட போகிறேன். இது வந்து காரத்துலேயும் செய்யலாம், இனிப்புலையும் செய்யலாம். அன்றைக்கி வந்து நான் காரம் தான் செய்ய போகிறேன். வரகரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். போய் அரைச்சி ரெடி பண்ணுவோமா பணியாரம் சுட. இந்த வரகரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்க. கையால் அப்படி செய்யும் போதே மசியுது, நுணுங்குது அப்படியே அரிசி. அந்த அளவுக்கு ஊறினா போதும். இதை மிக்சியில் போட்டுக்குவோமா. இது வந்து தண்ணி ரொம்ப தாங்காது, பார்த்து ஊற்றணும் தண்ணி கொஞ்சம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன்னா அதுக்கு வந்து ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கூட தேங்காய் எடுத்திருக்கேன். சரிக்கு சரி கூட போடலாம், ஆனால் இது இந்த அளவே போதும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் கொஞ்சமாக எடுத்தேன். அதுக்கு மேலே போட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ கொஞ்சமாக ஈஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். நான் போடுற அளவுக்கு இது கால் ஸ்பூன் இருந்தால் போதும். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஈஸ்ட் போட்டுக்கோங்க. கல் உப்பு போடலாம். மாவை டேஸ்ட் பண்ணிட்டு கூட போடலாம், ஏன்னா உப்பு நிறைய போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அது இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்ச தேங்காய் தண்ணி ஊற்றிடலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம ஊற்றி அரைக்கலாம். இதை முதல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடும். ஓகே, இப்போ ஒரு அரை பங்கு ஓடி இருக்கா. நம்ம அந்த தேங்காய் தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அந்த வரகரிசி வந்து எடுத்து போடும்போது அதில் கொஞ்சம் தண்ணி இருந்ததா, அதுவே எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் சோறு போடணும். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு சாதம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம முதலே சாதம் போட்டுட்டோம்னா தண்ணி பற்றாமல் இருந்தாக்கா அந்த சாதம் போய் நல்லா கொல கொலன்னு எங்கே பார்த்தாலும் ஒட்டிட்டு நம்மளால அரைக்க முடியாது. அதுதான் முதல் அரிசி அரைச்சிட்டு அப்புறமே நம்ம சாதம் போட்டு அரைக்கணும். ஓகேவா? தண்ணி வந்து நம்ம இந்த ஜார்லாம் வேறு அலசி ஊற்றுவோமா, அதனால கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கிறது நல்லது. நல்லா நைஸாக இருக்குது. இதை நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
ஓகே, மாவை நல்லா கலந்து வச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஏன்னா கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஒரு மணி நேரம் இது வந்து புளிக்க வைக்க போகிறோமா, அப்போ நல்லா ப்ளஃபியாக வந்துடும். வேணா அப்போ தண்ணி பத்தல, ரொம்ப திக்காக இருந்தால் நம்ம அப்புறம் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்பயே நம்ம ஊற்றுனோம்னா கொஞ்சம் நீத்த மாதிரி ஆகிடும், ஒரு வேளை தண்ணி கூட போயிடுச்சுன்னா. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இந்த கன்சிஸ்டன்சிலே வச்சுக்குவோம். வேணா அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். பொங்கி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். இது நல்லா ஒரு ஒரு மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அது ஒரு மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி தொக்குக்கு நான் எண்ணெய் போட்டுட்டேன். கடுகு போட்டுக்கலாமா? இது நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிஷ்ஷு தான். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ஃப்ளேவருக்காக தான். இது வதங்கட்டும். நான் தக்காளி அரைச்சிட்டு வரேன். இப்போ அரைச்சிட்டு வந்து தக்காளியை போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு சட்னி நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் பெருசாகவே இருந்தது தக்காளி, அதனால தான் ஒன்று போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ம் அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் திக்கானோடனே நம்ம சட்னி ரெடி. சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், ரெடி. நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த திக்கில் இருந்தால் தான் அந்த பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப துவையல் மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். ஆஃப் பண்ணிடலாமா? நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பொங்கியிருக்கு பாருங்க, பார்த்தா தெரியுதா? நல்லா புசு புசுன்னு இருக்கு மாவு. நம்ம தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஆனால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலந்துடலாம். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது இன்னும் லேட்டாக கூட நீங்கள் ஊற்றலாம். கரெக்டாக ஒன்றே கால் மணி நேரம் ஆகுது. ஓகேவா? இப்போ வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
நான் வந்து நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட கல் சட்டி இருந்தாலும் நீங்கள் கல் சட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கல் சட்டியில் ஊற்றினா நல்லா வாசமாக இருக்கும். இந்த குழியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். அது வந்து இனிப்பு பணியாரமாக இருந்தால் நெய் நல்லாயிருக்கும். நான் கார பணியாரமா அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இது நல்லா பொங்கி வருங்கிறதுனால நீங்கள் ஒரு முக்கால் குழி தான் ஊற்றணும். ஃபுல் குழியும் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப பெருசாக வரும். அது மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வந்து வேக வைக்கணும். தூக்கி விட்டிங்கன்னா அடியில் தீஞ்சிரும். நல்லா மீடியமாக இருக்கணும். இப்போ ஸ்லோவாக ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பணும். அழகாக வருது பாருங்கள், நல்லா குண்டு குண்டா. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, பணியாரெல்லாம் வெந்துருச்சு, எடுத்துடலாமா? எவ்வளோ சாஃப்டாக காற்று மாதிரி இருக்குது. நான் எடுக்கையில் வெயிட்டே தெரியல. Paniyaram ready. Okay friends, paniyaram ready. சாப்பிடுவோமா? எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொன்னாங்க எல்லாருமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டே விரல் தான் பிச்சிட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பிக்க வேண்டியதில்லை. வரகரிசி, அப்புறம் தேங்காய், அப்புறம் வந்து ஈஸ்ட்டு எல்லாம் சேர்த்து ஒரு சாஃப்ட்னஸ், சாதம் வேறு சேர்த்துருக்கோமா, அது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நேராக நேராக இன்னும் நல்லா ப்ளஃபியாக வரும். நான் ஒன்றே கால் மணி நேரம் தான் அதுக்கப்புறம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதேமாரி ஊற்றி நீங்கள் வந்து தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் செய்யலாம். இந்த மாதிரி தக்காளி சட்னி சொல்லி சாப்பிட்லாம். இன்றைக்கி எல்லோரும் இனிப்பு வேண்டாம், காரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் அது. இதுவும் இந்த தக்காளி சட்னிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் எல்லோரும் அதே சாப்பிட்றேன்ட்டாங்க. நைட்டு டிஃபனுக்கும் ஆச்சா, அதனால தான் விட்டுட்டேன் அப்படியே. இப்போ ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் சொல்கிறேன், இருங்க சாப்பிட்டுட்டு.
செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது, சான்ஸே இல்லை. தக்காளி சட்னிக்கும் பணியாரத்துக்கும் ரெண்டே ரெண்டு தடவை தான் அப்படி செய்கிறேன், உள்ள போயிடுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சிறுதானியத்தில் செஞ்ச பணியாரம் உடம்புக்கும் நல்லது தான். ஈஸ்ட் வந்து சேர்த்ததுனால வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. அது எப்போயாவது நம்ம வந்து டெய்லி சேர்க்க போகிறது கிடையாது, அடிக்கடி சேர்ப்போம். மாதத்துக்கு ஒரு தடவை செய்ய போகிறோம், தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.